ஹாய் ஃப்ரெண்ட், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் ஒருத்தங்க வந்து ஒரு சில டவுட்லாம் கேட்டிருந்தாங்க. இது என்ன அப்படின்னா, அவங்க ட்ரேட் பண்ணும்பொழுது அவங்களுடைய trading அக்கௌண்ட்டில் அந்த உள்ள capitalலேருந்து அமௌண்ட் வந்து எடுத்துக்கிறாங்க. எண்ட் ஆஃப் the டே அந்த அமௌண்ட் வந்து அகெயின் வந்து அக்கௌண்ட்டுக்கு வருது. ஸோ அதை பற்றி எனக்கு ஒன்றுமே புரியல, அது எப்படின்னுங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அதில் டவுட் இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ப்ளஸ் நிறைய பேர் வந்து அவங்களுக்கு ஒரு டவுட் இருக்குது. அதாவது வந்து அவங்க யூஸ் பண்ணக்கூடிய அந்த trading பிளாட்ஃபார்ம் வந்து அவங்களுக்கு வந்து லாஸ் வர வச்சு அவங்களுடைய அமௌண்ட்டை வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க trading பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில டவுட்ஸ்லாம் இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணக்கூடிய ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் அதுக்கான brokerage பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு லாட்டை பை பண்ணணுன்னா நமக்கு 20 ருபீஸ் ஆகும். அதே லாட்டை நம்ம செல் பண்ணுறோம் அப்படின்னா 20 ருபீஸ். டோட்டல் வந்து ஒரு ட்ரேடை நம்ம கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னாக்கா நமக்கு 40 ருபீஸ் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது வந்து ஈக்விட்டியில், அதாவது வந்து ஷேர்ஸ் ஸ்டாக் ட்ரேட் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து intraday, அதாவது வந்து ஒரு கம்பெனியுடைய ஷேரில் வந்து intraday ட்ரேட் பண்ணுறாங்க, அல்லது டெலிவரியில் வந்து வாங்கி ஒரு ஷேர்ஸ்லாம் வாங்கி ஹோல்டு பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கான சார்ஜஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. நிறைய டேக்ஸ் டியூட்டிஸ் அதில் அதனுடைய பர்சன்டேஜ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து டோட்டல் வேல்யூவில் வந்து கால்குலேட் பண்ணி தான் வந்து அவங்க அந்த கமிஷன் அண்ட் ப்ரோக்கரேஜஸ்லாம் வந்து எடுத்துக்குவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். நம்ம பண்ணக்கூடியது வந்து option trading. So option trading பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது மாதிரி stamp duty, exchange transaction charges, இந்த மாதிரி நிறைய ஸ்க்ரோல் பண்ணால் நிறைய வரும். ஸோ இந்த மாதிரி இதுக்குன்னு வந்து சில பர்சன்டேஜஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஒரு ட்ரேட் பண்ணும்பொழுது 20 ருபீஸ் பைக்கு, செல்லுக்கு 20 ருபீஸ், டோட்டல் 40 அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ இந்த பிளாட்ஃபார்மில் 40 ருபீஸ், சில trading பிளாட்ஃபார்முக்கும் வேரி ஆகலாம். ஸோ இந்த 40 ருபீஸோட இந்த பர்சன்டேஜ் வந்து நம்ம பண்ணக்கூடிய ட்ரேட் வேல்யூலேருந்து கால்குலேட் பண்ணி ஆட் பண்ணிக்குவாங்க. ஆட் பண்ணால் இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லாட்டு நம்ம ட்ரேட் பண்ணோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து ஒரு ட்ரேடுக்கு வந்து ஒரு 50, 60 ருபீஸ், 70 ருபீஸ் இந்த மாதிரி ஒரு அமௌண்ட் வந்து நமக்கு வரும் பர் ட்ரேடு வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னாக்கா. ஸோ இதை என்ன செய்வாங்க அப்படின்னாக்கா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் ஒரு 10K வச்சுக்கிறேன், இப்போ பை பண்ணுறேன் ஒரு லாட் அப்படின்னா எனக்கு ஒரு 8,000 ருபீஸ் வருதுன்னு வச்சுக்கோங்களேன் பை வேல்யூ. செல் வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னாக்கா வந்து ஒரு 500 ப்ராஃபிட் வந்தோன்னே செல் பண்ணிடுறேன். ஸோ அப்போ வந்து 8,500 ருபீஸ் அமௌண்ட் அப்படிங்கிறது வரும். ஓவரால் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரேடை வந்து நான் பை பண்ணி செல் பண்ணி கம்ப்ளீட் பண்ணும் பொழுது எனக்கு டோட்டல் வேல்யூ அப்படிங்கிறது வந்து 16,500 ருபீஸ் வரும். இந்த வேல்யூலேருந்து தான் இந்த சர்டைன் பர்சன்டேஜஸ்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நமக்கு கால்குலேட் பண்ணி அந்த 40 ருபீஸோடைய ஆட் பண்ணிடுவாங்க. ட்ரேடுக்கு நமக்கு வந்து 60 ருபீஸ், 50 ருபீஸ் இந்த மாதிரிலாம் வந்து நமக்கு வரும். ஒரு லாட் ட்ரேட் பண்ணால் இந்த மாதிரி வரும்.
இதுவே வந்து நம்ம வந்து ஒரு 10 லாட்டு ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த டோட்டல் வேல்யூ அப்படிங்கிறது வந்து அதிகமாக வரும் இல்லைங்களா? ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா ஒரு ட்ரேட் அது அப்போது வந்து நம்ம அந்த 40 ருபீஸோட அந்த டோட்டல் வேல்யூ வந்து அதிகமாக வர்றதுனால நமக்கு வந்து ஒரு 10 லாட்டு ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து லேக்ஸ் கணக்கில் வந்து அதிகமான அளவுக்கு வந்து நமக்கு வரும். ஸோ இதை என்ன பண்ணுவாங்கன்னா பர் ட்ரேடுக்கு 20 ருபீஸ் அந்த மாதிரி வந்தது இல்லையா? ஸோ அது கூட வந்து நம்ம ஆட் பண்ணி வந்து வேல்யூ வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நம்ம ஒரு ட்ரேடு எடுத்தோம் அப்படின்னாக்கா, இப்போ ஒரு லாட் எடுத்தோம் நமக்கு 60 ருபீஸ் வருதுன்னா, ஸோ நிறைய லாட் எடுக்கும்போது நமக்கு என்ன வரும்னா ஒரு 100 ருபீஸோ 80 ருபீஸ் 90 ருபீஸ் இந்த மாதிரியான அமௌண்ட்ஸும் நமக்கு வரும் பர் ட்ரேடுக்கு. இதே மாதிரி நம்ம நிறைய ஓவர் ட்ரேட் பண்ணுறாங்க சில பேர் அப்படின்னா, ஸோ ஒரு 10 ட்ரேடு 20 ட்ரேடு அவங்க பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து எண்ட் ஆஃப் the டே பார்த்திங்கன்னா அந்த brokerage சார்ஜே வந்து என்ன பண்ணியிருக்கும் அப்படின்னா 2000 3000 இந்த மாதிரிலாம் வந்திருக்கும். சில பேர் வந்து நிறைய லாஸ் பண்ணி ஒரு நிறைய ஓவர் ட்ரேட் பண்ணி கவர் பண்ணி ஒரு 2000 ருபீஸ் அந்த மாதிரி ஒரு ப்ராஃபிட்டில் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. ப்ரோக்கரேஜே வந்து அவங்களுக்கு ஒரு 1500 2000 இந்த மாதிரி வந்திருக்கிறதுனால அவங்க எண்ட் ஆஃப் the டே பார்த்தீங்க அப்படின்னா லாஸில் தான் வந்து அவங்க க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நீங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கலாம். இந்த brokerage பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து நம்ம ஒரு ட்ரேடுக்கு வந்து 10K வச்சு நம்ம ட்ரேட் பண்ணணும் அப்படின்னாக்கா, ஸோ ஃபஸ்ட்டு ட்ரேடு நம்ம கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நம்மளுடைய அமௌண்ட் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 9900 சம்திங் இருக்கும். செகண்ட் ட்ரேட் பார்க்கும்பொழுது நமக்கு 10K அப்படியே இருக்காது. ஸோ அந்த அமௌண்ட்டை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஹோல்டு பண்ணிக்குவாங்க அவங்க நம்மளுடைய ட்ரேடிங்லேருந்து. சப்போஸ் நம்ம ஒரு லாஸ் பண்ணியிருந்தாலும் எண்ட் ஆஃப் the டேயில் வந்து அவங்க சார்ஜஸ்லாம் அந்த ஹோல்டு பண்ணியிருக்க அந்த அமௌண்ட்லேருந்து அவங்க கலெக்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ ஓவராலாக வந்து அவங்க அக்கௌண்ட்டில் வெரிஃபிகேஷன்ஸ்லாம் முடிச்சுட்டு நமக்கு வந்து எக்ஸஸ் அமௌண்ட் இருந்தது அப்படின்னா நமக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். சப்போஸ் வந்து அவங்களுக்கு வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு நெகட்டிவ் பேலன்ஸ் வந்து அவங்க ஷோ பண்ணுவாங்க. நம்ம எப்போ வந்து அகெயின் கேபிட்டல் வந்து நம்ம trading அக்கௌண்ட்டுக்கு ஆட் பண்ணுறோமோ ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த அமௌண்ட் வந்து அதுலேருந்து அவங்க எடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் நிறைய பெனாலிட்டிஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு intraday ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னாக்கா டெய்லி டெய்லி நம்ம என்ன பண்ணிடணும்னா அந்த டேவை வந்து க்ளோஸ் பண்ணிடணும். சப்போஸ் க்ளோஸ் பண்ணாமல் அவங்களே வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க, ஆட்டோ ஸ்கொயர் ஆஃப் ஆச்சு அப்படின்னா அதுக்கு வந்து பெனாலிட்டி பண்ணுறாங்க 50 ருபீஸ். அப்புறம் GST 18% எல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஆட் ஆகி தான் நமக்கு என்ன வருது அவங்க வந்து சார்ஜ் பண்ணிக்கிறாங்க. ஸோ நம்ம எவ்வளோ ட்ரேட் பண்ணுறோம், என்ன ட்ரேட் வேல்யூ, அதை பொறுத்து தான் இது வந்து கால்குலேட் ஆகுது. ஸோ இதை தான் வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.